நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர். நமது சவுக்கு சங்கர் மேலே வந்து குண்டர் சட்டம் பாய்ந்தது. நம் நமது சென்னை கமிஷனர் அவர்கள் வந்து சந்திப் ராய் ராத்தோர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒரு வருஷம் ஜெயிலுக்குள்ளே கடை அப்படின்னு இருக்கார். இது சம்மந்தமாக நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு ஆண்டு அதுக்கு முன்னாடியே இருந்தே கடுமையாக பேசிகிட்டு இருப்பார். எல்லா அதிகாரிகளையும் சரி, காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மற்ற சிவில் எந்த ஒரு அதிகாரியும் அவர் விட்டு வச்சதாகவே கிடையாது. ஸோ முதலமைச்சராகவும் சரி, மந்திரிங்களாகவும் சரி, எல்லாத்தையுமே வந்து வெளுத்து வாங்கினார். அதாவது ஒரு அதிகாரிகள் வந்து நமக்காக வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்கள நம்ம மரியாதையாக தான் நடத்தணுமே தவிர அவங்கள கீழ்த்தனமாக நடத்தக்கூடாது. காவல்துறையாக இருந்தாலும் சரி, என் பொதுத்துறை, ஏன்னா அவங்கெல்லாம் பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க. சில நேரங்களில் சில சில அதிகாரிகள் வந்து தன்னுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்து சில மக்களுக்கு வந்து அநியாயம் ஏற்படுத்துறது நம்ம பார்த்துருக்கோம். ஏன் வந்து உங்களுக்கு தீகார் ஜெயிலெல்லாம் அந்த காலத்தில் வந்து அந்தமான் ஜெயிலு, தீகார் ஜெயில் நிறைய படங்கள் தான் பார்த்துருக்கோம், நம்ம பார்த்தது கிடையாது. ஸோ வந்து இந்த மாதிரிலாம் வந்து அசிங்கமெல்லாம் வாயில் ஊற்றி என்னென்னமோ பண்ணி அடித்து து துன்புறுத்தினதெல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு அதிகாரம் அவங்க வர்க்கத்தில் இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து நடக்கும். நம்ம அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரையுமே வந்து நம்ம எல்லாருமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களும் வந்து மனிதர்கள் தான். ஒரு நேரம் இல்லாட்டி கூட ஒரு நேரம் வந்து மனிதன் மேலே வந்து ஒரு அக்கறை காட்டுறதுக்கு எல்லாருக்குமே அந்த குணம் இருக்குது. ஸோ இவர் வந்து கண்ணா பின்னான்னு பேசினார். எல்லா அதிகாரிகளும் வரிசையம் கட்டி பேசினார். ஸோ யாராக இருந்தாலும் நம்ம ஒரு அதிகாரிக்கு கை கீழே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு பத்திரிக்கைக்காரன்றதுனால இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அதாவது அதிகாரிகள் வந்து வாழ்கிறாங்க, அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்கன்றது வந்து சிட்டிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவங்களோட நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்கள பற்றி நம்ம பேசுகிறது ரொம்ப தவறு. என்ன இருந்தாலும் நமக்காக வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. ஒரு நேரம் இல்லாட்டி கூட ஒரு நேரம் நமக்காக அவங்க வந்து நல்லபடியாக வேலை செய்கிறாங்க. நம்ம வேலைகளெல்லாம் முடித்து கொடுக்குறாங்க. இதுக்காக தான் நம்ம வரி பணத்தில் அவங்கள வந்து அரசு வந்து நியமித்து வச்சுருக்கு. இப்போ அரசு கூட வந்து பார்த்திங்கன்னா மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நம்ம ஸ்டாலின் ஐயா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, மக்கள் பிரதிநிதிகள் அவங்க. அவங்கள வந்து நம்ம எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அதாவது பத்திரிக்கைக்காரன்னும் போது ஒரு உரமுறை மீறி பேசக்கூடாது. ஒரு யூடியூபர்ன்றதுனால வந்து நீ வந்து டிஆர்பி கிடைக்குது, உனக்கு ரேட்டிங் கிடைக்குது, பணம் கிடைக்குது அப்படின்ற போது அவங்க அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. நம்ம மோடியாக இருந்தாலும் சரி, மோடியை கூட வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க. அவங்க வந்து நாட்டுடைய அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம நாட்டுக்குள்ளே. நம்ம அதை வெளிப்படையாக பேசுகிற மாதிரி கிட்டத்தட்ட பல நாடுகளுக்கு போகுது. இந்த நம்ம பேசுகிற யூடியூப் சேனல் வந்து பல நாடுகளுக்கு போகுது, இந்தியா முழுவதும் இல்லாமல் உலகம் முழுவதும் போகுது. அப்போ நம்ம அதிகாரிகளை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்த நாட்டு மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, அசிங்கமாக நினைக்க மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக பேசணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பக்குவமாக பேசணும். அதை விட்டுட்டு கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடாது. அதாவது காய் மறைவு இலை மறைவாக தான் பேசணும் நம்ம அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு ஒரு ஐஏஎஸ் இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து ஒரு காவலாளி, ஒரு பொதுவான ஆள், அவர்கிட்ட இருந்து நம்ம சில காரியங்கள் ஆக வேண்டியது இருக்குது மக்களுக்காக. அந்த மாதிரி வந்து இருக்கிற அதிகாரியை போய் நம்ம தேவையில்லாமல் பேசினா ஏதோ ஒரு சின்ன தவறு செஞ்சுருப்பாங்க. அப்போ இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவான், கவர்மெண்ட்டானா இப்படி தான் நடக்கும், போலீஸன்னா இப்படி தான் இருக்கும், அதிகாரிங்களாம் இப்படி தான் இருப்பாங்க. ஸோ மக்கள் மத்தியில் அந்த விஷத்தை வந்து ஊற்றுற மாதிரி இருக்குது. மனங்கள் மக்களுடைய எண்ணங்களில் வந்து விஷத்தை ஊற்றுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம யூடியூபர்ஸ் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், அதிகாரிகளை பற்றி பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா அவங்க வந்து எல்லா அதிகாரிகளையும் நம்ம அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போது எல்லாருமே அந்த மாதிரி தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருந்தாலும் என்ன ஆகிடுது, எல்லா அதிகாரிகளுக்கும் நம்ம மேலே வந்து யூ யூடியூபராக இருந்தாலும் சரி, பத்திரிக்கைக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கோபம் வரும். ஸோ வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம எடுத்து அவங்க சொல்லணும், ஐயா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்காது, நீங்கள் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து யோசனைகள் எடுத்து சொன்னால் அதை எடுத்து செய்வாங்க. போன தடவை பாருங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். காஞ்சிபுரம் ஏரியில் வந்து முள் மரங்கள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் வந்து கவனித்து அதை எடுத்து விடுங்க. அப்போ ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கூட நிறைய வந்து அதில் நிற்கும், ஸோ விவசாயமும் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அவங்க அதை உடனே அந்த அந்த காஞ்சிபுரம் ஏரியில் புல் முள் முள் மரங்களெல்லாம் வெட்டிட்டு அகற்றி சுத்தமாக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லணும். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் ஐயா இந்த மாதிரி வந்து ஒரு கலீஜாக இருக்குது, அழுக்காக இருக்குது, பொது கழிப்பு ஸ்கூலில் பொது க கழிப்பிடங்களில் வந்து கலீஜாக இருக்குது, அழுக்காக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் செய்ய சொல்லுங்கள். அதே மாதிரி அம்மா ஹோட்டல் உணவகத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து எடுத்து சொல்லணும். நம்ம எடுத்து சொன்னால் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ அப்படியா அப்படின்னு கவனிப்பாங்க அதெல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அவன் இவன் அப்படி இப்படி அப்படின்னா அப்போ நம்ம அதிகாரிகளை என்ன நினைப்போம்?
ஒரு மாதிரியாக தான் நினைப்போம், பார்க்குற பார்வையே ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம குடும்பம், நம்ம அரசாங்கம், நம்ம குடும்பம் அப்படி தான் பேசணும் நம்ம. அதை தவிர்த்து வந்து அவங்கள பற்றி தரக்குறைவாக பேசுகிறது, நெகட்டிவாக பேசுகிறது. போன தடவை வந்து அரசாங்கம் வந்து வார்ன் பண்ணி அவங்க புழல் ஜெயிலில் போட்டாங்க. மேற்கொண்டு தேவையில்லாமல் பேசணுன்னா யாராக இருந்தாலும் அண்ணன் தம்பியே வந்து ஒரு அண்ணனை தம்பியை கேட்டாலே கோவம் வரும், தம்பி அண்ணனை கேட்டாலே கோவம் வரும். அப்படி இருக்கிற நான் நேரத்தில் வந்து அதிகாரிகளை வந்து நம்ம பொதுத்துறை அதிகாரிகளை வந்து நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லதே பேசுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.